ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு தன் நிறுவனத்தில் சில தவறுகளால் ஐம்பது கோடிகள் நஷ்டம் ஏற்பட்டது மிகவும் சோர்ந்து போய் அருகில் இருந்த பூங்காவிற்கு சென்று அங்கிருந்த பெஞ்சில் அமர்ந்தார் அப்பொழுது சற்று பெரிய மனிதர் போல தோற்றமுடைய ஒருவர் இவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார் இவர் சோகமாக சோகமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு ஏன் சோகமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார் அதற்கு இவர் எனது தொழில் நஷ்டமடைந்து விட்டேன் மிகவும் மனம் முடிந்து போய்விட்டேன் என்றார் எவ்வளவு ரூபாய் நஷ்டம் என்றார் அவர் ஐம்பது கோடி ரூபாய் என்றார் இவர் அப்படியா நான் யார் தெரியுமா என்று கேட்டு அந்த ஊரின் பிரபல செல்வந்தரின் பெயரை சொன்னார் அசந்து போனார் இவர் சரி ஐம்பது கோடி படம் இருந்தால் நீ சரியாகி விடுவாயா என்று கேட்டார் உடனே முகமலர்ச்சியுடன் இவர் ஆமாம் எல்லாம் சரியாய் விடும் என்றார் பின் அந்த செல்வந்தர் ஒரு செக் புத்தகத்தை எடுத்து கையில் தட்டி இவரிடம் நீட்டி இந்த இதில் ஐநூறு கோடிக்கு செக் நீ கேட்டதை விட பத்து மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறேன் எல்லாவற்றையும் சமாளி ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்து விட வேண்டும் அடுத்த வருடம் இதே நாளில் இங்கே நான் காத்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு செக்கை இவர் கையில் திணித்துவிட்டு சென்றார் அவர் பின் அந்த நிறுவனத்தின் தலைவர் வேகமாக அலுவலகத்திற்கு சென்றார் தன் அறைக்குள் சென்று அந்த செக்கை தனது பீரோவில் வைத்து பத்திரமாக பூட்டினார் பின் தனது உதவியாளர்கள் அழைத்து அனைத்து ஊழியர்களை நிர்வாக கூடுவதற்கு அழைத்து வர ஏற்பாடு செய்ய சொன்னார் ஊழியர்கள் அனைவரும் கூட்டத்தில் அமர்ந்திருந்தனர் இந்த நிறுவனத்தின் தலைவர் பேச ஆரம்பித்தார் நண்பர்களே நமது நிறுவனத்தில் ஐம்பது கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளது ஆனால் இப்போது என்னிடம் ஐநூறு கோடி ரூபாய் உள்ளது ஆனால் அந்த பணத்தை நான் தொடமாட்டேன் இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது எதனால் ஏற்பட்டது எதற்காக ஏற்பட்டது என்று ஆராய்ந்து அதை கலைந்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுங்கள் என்றார் பின்னர் வேலைகள் வேகமாக நடந்தன தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு களையப்பட்டன மிக சரியாக அனைத்து ஊழியர்களையும் ஒத்துழைக்க வைத்தார் அவருடைய பேச்சு மூச்சு செயல் சிந்தனை தூக்கம் அனைத்து அவருடைய தொழிலைப் பற்றி இருந்தது மிக சரியாக ஒரு ஒரு வருடம் கிழிந்தது கணக்குகள் அலசப்பட்டன மிக சரியாக ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்கள் லாபம் ஈட்டியிருந்தது அவர்களை நிறுவனம் அடுத்த நாள் வெளி அந்த செல்வந்தர் கொடுத்த ஐநூறு கோடிக்கான செக்கை எடுத்துக்கொண்டு அந்த பூங்காவிற்கு விரைந்தார் சென்ற வருடம் அமர்ந்த அதே பெஞ்சில் அமர்ந்தார் காலை நேரம் என்பதால் பனிமூட்டம் காணப்பட்டது சற்று நேரம் கழித்து தூரத்தில் அந்த செல்வந்தரும் அவருக்கு அருகில் அவரை கைகளால் பிடித்துக்கொண்டு கொண்ட ஒரு பெண்மணியும் பனிமூட்டத்தின் நடுவே வந்தனர் சில வினாடிகள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி மட்டும் வருகிறார் அந்த செல்வந்தவரை காணவில்லை இவர் சென்ற அந்த பெண்மணியிடம் எங்கே அம்மா உங்கள் கூட வந்தவர் என்றார் அதற்கு அந்த பெண்மணி பதற்றத்துடன் சொன்னார் உங்களுக்கு அவர் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விட்டாரா என்றார் இவர் இல்லை அம்மா ஏன் கேட்கிறீர்கள் என்றார் அந்த பெண்மணி சொன்னார் இல்லையா அவர் ஒரு பைத்தியம் அதாவது மனநிலை சரியில்லாதவர் செக்கு தருகிறேன் என்று சொல்லி இங்கிருப்பவரிடம் தனது பழைய செக்கை கிழித்து கையெழுத்திட்டு கொடுத்து விடுவார் என்றார் ஒரு நிமிடம் அந்த நிறுவனத் தலைவனுக்கு பேச முடியவில்லை அப்போ நம்மால் முடியும் என்று நினைத்தால் நிச்சயம் முடியும் அதுவே நம்மை காப்பாற்றியிருக்கிறது என்று நினைத்தார் நம்மால் எதையும் செய்ய முடியும் என்று முதலில் நாம் நம்ப வேண்டும் அப்பொழுதுதான் நாம் நமது வாழ்வில் முன்னேற முடியும் நன்றி